ஆறாம் வகுப்பு இயல் 7, புதுமைகள் செய்யும் தேசம் இது. ஸோ புதுமைகள் செய்யும் தேசம் இது. இதில் முதல் பாடம் பாரதம் அன்றைய நாற்றங்கால். எழுதுனது கவிஞாயிறு தாராபாரதி. கவிஞாயிறு தாராபாரதி. இவருடைய இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். இந்த பாட்டை பார்த்துக்குங்க. இதில் மாப்பிட பாட்டை நல்லாவே பார்த்துக்குங்க. சொல்லும் பொருளும் மெய்யின உண்மை, தேசமான நாடு, பாடலின் பொருளையும் பார்த்துக்குங்க. ஓகே, நூல்வெளி. தாராபாரதி இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதி இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். ஸோ இதை தாரா ராதா அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ராதாகிருஷ்ணன். இவரை கவிஞாயிறுன்னு சொல்லுவாங்க. புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாமே இவர் இயற்றிய நூல்கள். தாராபாரதியின் கவிதைகள்லேருந்து நமக்கு இந்த பாரதம் அன்றைய நாற்றங்கால்ன்ற டாப்பிக்கே கொடுத்துருக்காங்க. இதில் இந்த நாட்டோட ஆடையாக திருக்குறளை சொல்லியிருப்பார். இந்த பாடல் பொருளை சொல்கிறேன். நாட்டின் ஆடையாக திருக்குறளை சொல்லியிருப்பார். காளிதாசர் பாடல்கள் காவிரி வரைக்கும் எதிரொலிக்கும் சொல்லியிருப்பார். கம்பர் கவிதை கங்கை வரைக்கும் எதிரொலிக்கும் சொல்லியிருப்பார். அறத்தின் ஊன்றுகோலாக அகிம்சையை சொல்லியிருப்பார். மெய்யுணர்வு மேலாடையை சொல்லியிருப்பார். குமரி கூந்தல் காஷ்மீர் மலர் மாலையெல்லாம் இது பண்ணணும்னு சொல்லியிருப்பார். ஓகே, அடுத்த புக் பேக் கொஸ்டின் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த படம் தமிழ்நாட்டில் காந்தி. தமிழ்நாட்டில் காந்தியை பொறுத்த வரைக்கும் 1919 ரவுலட் சட்டம். ஸோ பிப்ரவரி மாதம் ரவுலட் சட்டம் போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி போட்டப்போ காந்தி அங்கே இல்லை, சென்னையில் தான் இருந்தார். ஸோ நார்த் சைடு இல்லை. 1919 பிப்ரவரி ரவுலட் சட்டம் போட்டப்போ சென்னையில், அது எங்கே இருந்தார் அப்படின்னா ராஜாஜியோட வீட்டில் இருந்தார். ஸோ அதில் சொல்கிறாங்க. ஸோ அப்படி வீட்டில் இருந்தப்போ ஒரு கவிஞர் வராரு. ஸோ வந்து ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது, அதுக்கு நீங்கள் தலைமையாக இருக்க முடியுமா கேட்குறாரு. இல்லை, அன்றைக்கி எனக்கு வேறு வேலை இருக்குன்னு காந்தி சொல்லுவார். அப்போ நான் அதனால் நீங்கள் அந்த டேட்டை மாற்ற முடியுமா அப்படின்ட்டு காந்தி கேட்பார். அதுக்கு அந்த வந்த கவிஞர் சொல்லுவார், இது உங்களை அதாவது டேட்டை மாற்ற முடியாது, நீங்கள் வேணால் வர்றதா வாங்க, அப்படி வரலைன்னா விட்ருங்க, நான் வேறு யாரை வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அப்படி சொன்னது யார் அப்படின்னா அவர் தான் பாரதியார். காந்திகிட்ட கேட்டிருப்பார். அவர் யார் அப்படின்னு கேட்டதுக்கு இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் அப்படின்னு ராஜாஜி சொல்லியிருப்பார். அப்போ தமிழ்நாட்டு கவிஞர் என அழைக்கப்படுபவர் பாரதி. அப்படி தமிழ்நாட்டு கவிஞர் பாரதின்னு சொன்னது யாருன்னா ராஜாஜி. ஓகே, அடுத்து 1921 செப்டம்பர் காந்தி தமிழ்நாட்டுக்கு திரும்ப வருவார். எளிமை திருக்கோலம். ஸோ எளிமை திருக்கோலம் புனைவார் இந்த படத்தில் இருக்கிற மாதிரி. ஸோ எங்கே மாறுவார் அப்படின்னா மதுரைக்கு வந்த பிறகு தான் மாறுவார். அடுத்து காரைக்குடி கானாடு காத்தான்ற இடத்துல ஒரு நாள் தங்குவார். ஸோ இதெல்லாம் கதை மாதிரி தான் இருக்கும். அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போகலாம்னு கேட்பாங்க. எல்லா ஜாதியினங்களும் எல்லா ஜாதியுமே அங்கே விடுவாங்களான்னு கேட்டதுக்கு இல்லை விட மாட்டாங்கன்னு சொன்னோன்னே, சரி அப்போ எல்லோரும் விட்றப்ப நான் உள்ளே போகிறேன்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஓகே, அடுத்து இங்கே வரவங்க ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு. அப்போ தமிழ் கையேடு எழுதுனது யார்? ஜியு போப். அது இவரை கவர்ந்துச்சு. அதே மாதிரி திருக்குறள் இவரை பெரிதும் கவர்ந்த நூல்.
அப்போ திருக்குறள்ங்கிறது ஒரு பெரிதும் கவர்ந்த நூல். ஜி.யு. போப்போட தமிழ் கையேடுங்கிறது இவரை கவர்ந்த நூல். அடுத்து 1937 சென்னை இலக்கிய மாநாடு. ஸோ சென்னை இலக்கிய மாநாடு 1937. இதில் உ.வே. சாமிநாதர் இவர் தான் தலைவராக இருந்திருக்காரு. இந்த உ.வே. சாமிநாதர் உரையை கேட்ட காந்தியடிகள் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பெரியவரின் அடிநிலையில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு காந்தியடிகள் சொல்லியிருப்பார். அப்போ இந்த பெரியவரின் அடிநிலையில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என காந்தி சொன்னார். காந்தி யாரை பற்றி சொன்னார் அப்படின்னா உ.வே. சாமிநாதர். எங்கன்னா சென்னை இலக்கிய களம் 1937. ஓகே, இந்த படம் அவ்வளோதான். புக் பை கொஸ்டினை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த படம் வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரை பொறுத்த வரைக்கும் இவங்க INM ஹிஸ்ட்ரிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம், தமிழ்லையும் முக்கியம். ஸோ பார்த்துக்கலாம். ராமநாதபுரத்தில் செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தாத்தா இவங்களுக்காக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே அரசாட்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிறக்கிறவங்க தான் இந்த வேலுநாச்சியார். இந்த வேலுநாச்சியாருங்கிறவங்க சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். அடுத்து காளையர் கோவிலில் பான்ஜோர் அப்படின்ற ஒருத்தவர் திடீர்னு போகிற தாக்குதல் நடத்துவார். ஸோ அதில் காளையர் கோவிலில் முத்துவடுகநாதர் இறந்துருவாங்க. நம்ம வேலுநாச்சியாரும் இன்னும் சில பேரும் திண்டுக்கல் கோட்டையில் தங்கிடுவாங்க. அங்கேருந்து தப்பிச்சு போய் திண்டுக்கல் கோட்டையில், திண்டுக்கலை ஸ்பெசிஃபிக்காக விருப்பாச்சி, ஸோ அந்த ஏரியாவில் தங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் 8 ஆண்டுகளுக்கு பின் சொல்லியிருக்காங்க. அவரோட அமைச்சர் யாருன்னா தாண்டவராயர். தளபதி யாருன்னா பெரிய மருது, சின்ன மருது. சிவகங்கை சின்னம் அப்படின்னு அழைக்கப்படுறது, சாரி சிவகங்கை சிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுறது யாருன்னா சின்ன மருது. வெள்ளை மருது அப்படின்னு அழைக்கப்படுறது பெரிய மருது. இது ஹிஸ்ட்ரியில் இருக்கும், பார்த்துக்குங்க. சிவகங்கை சிங்கம்னா சின்ன மருது, வெள்ளை மருது அப்படின்னா பெரிய மருது. இவங்க ரெண்டு பேருமே தளபதி. அமைச்சர் யாருன்னா தாண்டகவேந்தர். அடுத்து இவங்க மைசூரில் இருக்கிற ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த கடிதத்தில் எனக்கு ஒரு 5000 குதிரை வீரர்களும் 5000 படை வீரர்களும் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ சொன்னதுக்கு ஹைதர் அலி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, திண்டுக்கல் மலைக்கோட்டையில் இருக்கிற என்னோட சையத் அப்படின்ற தளபதியை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ சையத் அவரை பார்த்து ஹெல்ப்பும் வாங்கிக்குவாங்க. அடுத்து இதோட ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சரோகள் அவங்களும், பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் இருப்பாங்க. விஜயதசமி அன்னைக்கு அந்த கோட்டை எல்லாமே திறந்திருக்கும். ஸோ கதவுகள் திறந்திருக்கும், அதனால் ஈஸியாக போயிடலான்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி விஜயதசமி அன்னைக்கும் போயிருப்பாங்க. ஸோ போய் திரும்பி அவங்களோட கோட்டையை மீட்டுருவாங்க. அடுத்து உடையாள், இவங்களை பற்றி சொல்கிறாங்க. உடையாள்ன்றவங்கள ஆடு மேய்க்கிற பெண். இவங்ககிட்ட வேலுநாச்சியார் பற்றியும் குயிலினி பற்றியும் பிரிட்டிஷ்காரங்க கேட்பாங்க. ஸோ இவங்க சொல்ல மாட்டாங்க. சொல்லாதனால அவங்கள அங்கேயே கொன்றுவாங்க. அதனால் உடையாளுக்கு நடுகல் வைக்கப்பட்டது. நடுகல் பற்றி குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். உடையாளுக்கு நடுகல் வைக்கப்பட்டது. இவங்க இந்த விஜயதசமி அன்னைக்கு அந்த போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த நடுகல்ல தன்னோட தாலியை வச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து அங்கே உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு குயிலி உள்ளே போகிறாங்க. போய் ஆயுத கிடங்களை தீ இவங்க மேலே எண்ணெய் ஊற்றி இவங்க மேலே எரித்து ஆயுத கிடங்களை தீ வச்சுருவாங்க. ஸோ தீ வச்சு அவங்க உள்ளே வரலாம் அப்படின்ட்டு சைகை காட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே வருவாங்க. அப்போ தீ வச்சு எரிஞ்சு உள்ளே வர நுழையட்டும் அப்படின்னு சைகை காமிச்சது யார் அப்படின்னா குயிலி. உடையாள் யார் அப்படின்னா ஆடு மேய்க்கிற பெண். அவங்க அங்கேயே இறந்துருவாங்க குயிலிங்கிறவங்க. அடுத்து வேலுநாச்சியார் காலம் 1730 to 1796. 1780 இவங்க சிவகங்கையை மீட்டாங்க, சிவகங்கை கோட்டையை கைப்பற்றினாங்கன்னு கூட சொல்லலாம். 1780 ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேய எதிர்த்து வீரப்போர் புரிந்தது யார் அப்படின்னா வேலுநாச்சியார். முத முதல்ல ஆங்கிலேய எதிர்த்த பெண் வீரர் யார் அப்படின்னா அவங்க வேலுநாச்சியார் தான். ஓகே, அடுத்து 4 வகை சொற்கள். ஸோ தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்று பொருள் தரும், சில எழுத்துக்கள் தொடர்கள் வந்து பொருள் தரும். இந்த மாதிரி ஈ, பூ, மை, கல், கடல், தங்கம் இதெல்லாமே தனித்த எழுத்து, ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்து தொடர்ந்து வரும். ஸோ இலக்கண அடிப்படையில் சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் இந்த 4 வகையாக இருக்கும். ஸோ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெயர்ச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல். அடுத்து செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். வா, போ, எழுது, விளையாடு. அடுத்து பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். இது தனியாக இயங்காது. இடைச்சொல்ங்கிறது இடையில தான் வரும், இது தனியாக இயங்காது. உம் அப்படின்னா தாயும் தந்தையும், மற்று அப்படின்னா மற்றொருவர், ஐ அப்படின்னா திருக்குறளை. உரிச்சொல் அப்படின்னா பெயர், வினை இந்த மாதிரியான சொற்கள் தன்னை மிகுதிப்படுத்தி காட்டும். ஸோ மிகுதிப்படுத்தி காட்ட யூஸ் ஆகிறதா உரிச்சொல். மா அப்படின்னா மாநகரம், சால் அப்படின்னா சால சிறந்தது. இது திருக்குறள். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம், மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு அப்படின்னு சொல்கிறது திருக்குறள், திருவள்ளுவர். அடுத்து இதெல்லாம் பார்த்துக்குங்க. இந்த பேராகிராஃபில் என்ன சொல்லிப்பாங்க அப்படின்னா 1906 அக்டோபர் 16 சுதேசி நாவாய் சங்கம் அப்படின்ற கப்பல் நிறுவனம் தொடங்கினது யாருன்னா கப்பலோட்டிய தமிழர் வஉசி. இவர் வஉசிங்கிறவர், இவர் வழக்கறிஞர். இவர் சென்னைக்கு வர்றப்ப பாரதியார் எப்பயுமே சந்திப்பார். ஸோ அவ்வளோதான். அப்போ சுதேசி நாவாய் சங்கம் அக்டோபர் 16 1906. அப்போ யார் தொடங்கினாங்க அப்படின்னா வஉசி. வஉசி சென்னைக்கு வர்றப்ப யாரை பார்ப்பாங்க அப்படின்னா பாரதியாரை பார்ப்பாங்க. அடுத்து ஒரு எழுத்தை பயன்படுத்த ஓர் ஒருன்னு யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு உயிரெழுத்து. உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் அப்படின்னும், உயிர்மையை தொடங்குறதுக்கு முன் ஒரு அப்படின்றதையும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர், உயிர்மைக்கு முன்னாடி ஒரு.
இது போன வருஷம் குரூப் 4 கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ கேட்க அதிகமாக வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. இந்த எடுத்துக்காட்டு ஓர் ஊர் ஓர் ஏரி. அந்த ஓர் இப்படி புள்ளி வச்சுருக்கா, அதுக்கு அப்புறமா வர்றது உயிர் எழுத்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு அப்படின்றது இரு கூட்டல் உ, ஸோ மெய் எழுத்து. அப்போ நகரம், இது ந அப்படின்னா இன்னு கூட்டல் ஆ. அப்படி மாதிரி ஒரு கடல், ரு அப்படின்னா இரு கூட்டல் உ, கடல்னா இக்கு கூட்டல் கா. ஸோ அதான் ஒரு ஊர் ஒரு ஏரி ஒரு நகரம் ஒரு கடல். அடுத்து உயிரெழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன் அஃது அப்படின்ற சொல்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உயிர்மெய் எழுத்து தொடங்கும் முன் அதுன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. அஃது இங்கே உள்ளது, இது அஃது அப்படிங்கிறது. அதுக்கடுத்து என்ன வந்திருக்கு? ஈங்கிறது ஒரு உயிரெழுத்து, அதனால் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது அப்படிங்கிறதுக்கு அடுத்து நன்றாக, நாங்கிறது இன்னு கூட்டல் ஆ, ஸோ உயிர்மெய், அதனால் அதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடம் அவ்வளோதான். நம்ம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.